Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
வேண்டியது நடந்தே தீரும். இங்கு நமக்கு வேண்டாததை நீக்கினாலே வேண்டிய அனைத்தும் தானாக நிகழ்ந்துவிடும். எந்த சூழ்நிலையிலும் பிறருடைய பொருளையோ பிறரின் சுதந்திரத்தையோ நாம் பறிக்காமல் வாழும் வாழ்க்கைதான் நல்ல வாழ்க்கையாகும். நம்மை சார்ந்த எவரையும் அவர்கள் பயணிக்க விரும்பும் இடத்திற்கு செல்வதற்கு நாம் தடையாக நில்லாமல் விட்டு கொடுத்து கடந்துவிட வேண்டும். அதுபோல் நம்மை எவரும் தடுத்து விடாமலும் நமக்கான சுதந்திரத்தை பிறரிடம் எதிர்பார்க்கும்படி இருக்கக்கூடாது. இங்கு பிறர் மீது நாம் எதையும் திணிக்காமல் அவர்கள் போக்கில் இயற்கையாக விடும்போது அவர்களுக்கு வாழ்வில் நல்ல அனுபவம் கிடைக்கும். அது அவரவர் வாழ்வை சிறப்பாக மாற்றுவதாகவும் அமையும். ஒருவரின் எண்ணங்களும் நேர்மறையான செயல்களும் அவர்களுக்கு வேண்டியதை எல்லாம் பெற்றுத்தரும். இங்கு நமக்கு வேண்டிய அனைத்திலும் அதன் முடிவு வெற்றியாகத்தான் இருக்க வேண்டும் என்பதல்ல, அது ஓர் நல்ல அனுபவத்திற்காக கூட இருக்கலாம் என்றுணர்ந்து நாம் பயணப்பட வேண்டும். அத்தகு அனுபவத்தை பெற்றவர்கள் தங்களின் எண்ணத்தில் வலிமையுடன் நின்று வேண்டாததை விட்டு விலகி வேண்டியதை அடைகின்றார்கள். எந்த சந்தர்ப்பத்தையும் தங்களுக்கு சாதகமாக்கி தங்களின் செயலில் வெற்றியை காண்கிறார்கள். எனவே வேண்டியதில் கவனம் வைத்து கிடைத்த சந்தர்ப்பத்தில் நம்முடைய எண்ணத்தை உயர்வாக வைத்து உண்மையோடும் உறுதியோடும் இருந்தால் போதும், நமக்கு வேண்டியது நடந்தே தீரும். இங்கு சந்தர்ப்பத்திற்கு காத்திருப்பவர்கள் தனக்கு வேண்டியதை இழப்பது மட்டுமன்றி எந்த சாதனையும் இங்கு செய்வதில்லை. இதுபோன்ற மனிதர்கள்தான் தங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்காத போது வாழ்வில் தடம் மாறிவிடுவார்கள், தடுமாற்றம் அடைந்து விடுகிறார்கள். நம்மிடம் உள்ள தீய எண்ணத்தை களைந்து நல்ல எண்ணங்களை நம்முள் பிரதிபலித்து நல்லதை வேண்டி வாழ்ந்தால் இயற்கையே நம்மிடம் நல்லவைகளை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் தன்னாலே வேண்டாத அனைத்தும் வினையின்றி விலகிவிடும். அல்லவைகள் யாவும் அடையாளமின்றி அழிந்துவிடும். இங்கு நாம் மிகப்பெரிய தொண்டுகள் செய்து வந்தாலும் நியாய தர்மத்தில் நிலைத்து நின்றாலும் நம்மை சிலர் ஏமாற்ற வருவார்கள். அத்தகையோர் நம்மை வைத்து பணம், புகழ், பெருமை தேடலாம்.
அத்தகு அறமற்றோரிடம் நாம் எதையுமே வேண்டி பெற்றுவிடக்கூடாது. ஓர் கல்லானது தான் சிலையாவதற்கு எத்தனை வலிகளை தாங்குகிறது அல்லவா? அப்படி நாம் இங்கு நல்லவற்றை வேண்டி விரும்பி செய்யும்போது இங்கு வேண்டாத சில வலிகளை ஏற்றுக்கொண்டாகத்தான் வேண்டும். இங்கு நாம் வேண்டியதில் கவனம் செலுத்தி தன்மானத்துடன் அறத்துடன் வாழ்வை செலுத்தும்போது தழும்புகளும் காயங்களும் வந்தே தீரும். அதனை நாம் நினைத்து வருந்தக்கூடாது. அந்த காயங்கள் அனைத்தும் நம்முடைய வேண்டாத வினைகளை நீக்கி வேண்டிய வினையை உருவாக்கி சாதனை படைக்கத் தூண்டும் ஆயுதமாக இருக்கும் என்று எதையும் நாம் கடந்துவிட வேண்டும். இந்த வினை வாழ்வில் நமக்கு வேண்டிய அறத்தை உணர்ந்து வாழும்போது வேண்டாமல் நம்மை சீண்டியவர்களை கூட மன்னிக்கும் மாமனித பண்பு நம்மிடம் வந்துவிடும். அதாவது சந்தன மரத்தை வெட்டினாலும் எரித்தாலும் குழைத்தாலும் அது நறுமணத்தையே தரும் அல்லவா? அப்படித்தான் நல்லதை வேண்டி பயணிப்பவர்களின் குணங்கள் எக்காலத்திலும் உயர்ந்தே இருக்கும், அது மாறுவதில்லை. அறவழியில் வாழ்வை முன்னெடுக்காமல் தன்மானத்தை இழந்துவிட்டு சுயநலத்தை மட்டுமே வாழ்வாக்கி சுயநல வாழ்க்கை வாழ்பவர்கள் இங்கு எதையும் கற்றுக்கொள்ளாமல் கிடைத்த வாழ்வையே தொலைத்து விடுகிறார்கள். அறவழியில் வாழ்வை வாழ்பவர்கள் எதை இழந்தாலும் தன்மானத்துடன் தற்சார்புடன் வாழ்வையே வாழ்ந்து இந்த வாழ்வையே சாதனை வாழ்வாக மாற்றிவிடுகிறார்கள். நல்ல செயல்களை தொடர்ந்து செய்வதால் வேண்டாத வினைகள் அவர்களை சூழ்ந்தாலும் பெரியதாக பாதிப்பதில்லை. ஏமாற்றமே அடைந்தாலும் அதை நினைத்து அவர்கள் வருந்துவதில்லை. இங்கு ஒவ்வொரு ஆன்மாவை உணர்ந்து வாழும் வாழ்வுதான் உயர்ந்த வாழ்வு என்று உணர்வுடன் வாழ்வை வாழ்வார்கள். அப்படி உணர்ந்து வாழ்பவர்கள் யாரையும் ஏமாற்ற மாட்டார்கள். வேண்டிய அனைத்தையும் தந்துவிட்டு வழிநடத்துவார்கள். இங்கு வேண்டிய இடத்தில் முரண்டு பிடித்து வேண்டாததை ஆராய்ந்து கொண்டு வாழ்பவர்களால் எதையும் சாதிக்கவே முடியாது. அதுவே தன்னுடைய வினை மூலத்தை அறிந்து வாழ்ந்தால் எதை செய்தாலும் அது சாதனையாக மலரும். வினை மூலம் அறிந்தவர்கள் தான தர்மங்களை செய்து கர்மாவை தீர்க்க வேண்டியதை கொடுத்து வாழ்வார்கள். அதனால் அவர்களுக்கு வேண்டியவற்றை இந்த பேரண்டமே மதிக்கத்தக்க வகையில் கொடுக்கும். நம்முடைய சுற்றத்தில் வினை மூலத்தை அறியாதவர்களே நம்முடன் பயணிப்பார்கள்.
அவரவர் செயல்வினைகள் அவரவருக்கு வேண்டியதை தரும் என்று யார் மீதும் கோபம் கொள்ளாமல், குறைகள் சொல்லாமல், பழிகள் சொல்லாமல் கடந்துவிட வேண்டியதுதான் மனித தர்மமாகும். இங்கு நமக்கு வேண்டியதை தக்க வைத்து கொண்டு வேண்டாததை விலக்கி விழிப்புடன் இருந்தால் கருமத்தை கடந்து விடலாம். இது காண்பதை, கேட்பதை, பேசுவதை வைத்து முடிவெடுக்கும் உலகம். உணர்வால் உணர்ந்து செயல்படாது. இங்கு பிறர் சொல்வதை கேட்டு பயணித்து வேண்டியதை இழந்துவிடும் மனிதர்கள்தான் அதிகம் இருக்கின்றனர். மிகப்பெரிய காரியங்கள் சாதித்தும் ஒன்றுமில்லை என்று கடந்து விடுவோரை அவர்கள் உணர்வதில்லை. ஆக வினை மூலத்தை உணர்ந்து வேண்டியதை செய்தால் நாம் வேண்டியதை இங்கு பெற்றுவிடலாம். அதாவது கடலில் மீன்கள் பெரிய பெரிய அலைகளை சமாளித்துவிடும். ஆனால் மனிதன் வீசும் வலையை எதிர்கொள்ள முடியாமல் சிக்கிக்கொள்ளும். அப்படித்தான் வினை மூலம் அறியாதவர்கள் தப்பித்து கொண்டிருக்கலாம், ஒரு கட்டத்தில் சிக்கிக்கொள்வார்கள். தனக்கு வேண்டியதை உணர்ந்து பிற நலன் பேணி வாழ்பவர்கள் எங்கு சிக்கினாலும் அவர்கள் பெற்ற அனுபவமானது சரியாக அவர்களை வழிநடத்தி வேண்டியதை பெற்றுத்தரும். ஆக எது நடந்தாலும் நமக்கு வேண்டியதை உணர்ந்து இடம், பொருள், காலம் அறிந்து கவனமாக வேண்டிய நல்லதை செய்ய வேண்டும். இங்கு எல்லோருமே நம்பிக்கை பெயரில் பயணித்து உணர்ச்சி வயப்பட்ட வாழ்வை வாழ்வதாலே வேண்டியதை உணரத் தவறிவிடுகிறார்கள். உணர்வு நிலையில் நின்று வேண்டியதை புரிந்து கொண்டு விட்டால் அவர்களை விட ஆனந்தமானவர்கள் இங்கு யாரும் இருக்க முடியாது. அப்படி உணர்ந்து பேசுபவர்கள் ஒளிவிளக்காக திகழ்வார்கள். நம் முன்னோர்கள் ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் என்பார்கள். சொல்லின் வல்லமை எப்படி? செயலின் மூலத்தை அறிந்து நமக்கு வேண்டியவரை தவிர வேறு யாரிடமும் நாம் பேசக்கூடாது. சிலருக்கு நம்முடைய சொற்கள் தான் மிகப்பெரிய வாழ்வாக இருக்கும். அதுவே சிலருக்கு வேதனை தருவதாகவும் இருக்கலாம். அதனால்தான் வேண்டிய இடத்தில் நாம் வெல்லுகின்ற சொல்லை பேச வேண்டும். இந்த வாழ்வில் நேர்மை என்பது மிகவும் விலையுயர்ந்த பரிசு. அதை வேண்டாத மனிதர்களிடமிருந்து நாம் எதிர்பார்க்கக்கூடாது. நம் உணர்வுகளை மதிக்காத இடத்தில் உரிமையை எதிர்பார்த்து பயணிக்கக்கூடாது. நல்லவற்றை தவறாக பரப்பி குறைகளும் பழிகளும் சொல்லி நம்மை அவமதித்திருந்தாலும் அவர்களை நாம் தண்டிக்காமல் மன்னித்து விலகி நிற்க வேண்டும். நாம் பார்ப்பவர்களின் கோணத்திற்கு நம்மை மாற்றாமல் வேண்டிய இடத்தில் வேண்டியதை செய்து, இல்லாத இடத்தில் நம்முடைய இருப்பை செலுத்தி கொடுத்து வாழ்ந்து இந்த மாய வாழ்வை கடந்து விட வேண்டும். இங்கு யார் எப்படி இருந்தாலும் நாம் வினை மூலத்தை உணர்ந்து வாழ்வை செலுத்த வேண்டும்.
இங்கு முடிந்து போன நொடியை விட அடுத்த நொடியை இன்னும் சிறப்பாக மாற்ற வேண்டும் என்று முயற்சி செய்தால் போதும். நம்முடைய வாழ்க்கை மேலும் மேலும் உயரும். எல்லாம் தன்னாலே மாறும். வேண்டிய அனைத்தும் கிடைக்கும். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.